வணக்கம். பொருட்பாலில் அரசியலில் காலம் அறிதல் அந்த அதிகாரத்தில் இரண்டாவது குறள். பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. இங்கே பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் அதெல்லாம் நமக்கு தெரியும். இங்கே திருவினை அப்படின்னா திரு அப்படின்னா செல்வம், செல்வத்தினை அப்படின்ற பொருள் வரும். தீராமை அப்படின்னா தீராமை இருக்கிறதுக்கு, ஆர்க்கும் அப்படின்ற வார்த்தை புதுசு, அதை வந்து பிணிக்கும் அல்லது கட்டி வைக்கும் அப்படின்ற பொருள் வருது. அப்போது என்ன பொருள் முழுமையாக பார்த்தோம்னா, பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. எந்த ஒரு காரியத்தையும் யாராக இருந்தாலும், அரசனாக இருந்தாலும் சரி, தலைவனாக இருந்தாலும் சரி, குடும்பத் தலைவனாக தலைவியாக இருந்தாலும் சரி, ஒரு செயலை காலத்தோடு செய்தால் என்ன, ஒட்ட ஒழுகல் காலத்தான், பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் தான் காலத்தோடு வினையை செய்தல். திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. செல்வத்தை, நம்மக்கிட்ட இருக்க செல்வம் நம்மை விட்டு போகாமல் கட்டி வைக்கும் கயிறு அப்படிங்கிறாரு. ஏன் இங்கே தீராமை அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா, திரு அப்படிங்கிறதே வந்து தீர்ந்து போகக்கூடியது தான். செல்வம் அப்படிங்கிறத நம்ம நிறைய முறை பார்த்துருக்கோம். செல்வோம் செல்வோம் அப்படின்னு சொல்கிறதுனால தான் அதுக்கு செல்வம்னே பேர் வச்சாங்க அப்படின்னு. நம்ம எல்லார்கிட்டேருந்தும் அது வந்து போய்கிட்டே இருக்கும். போய்கிட்டே இருந்தால் தான் வந்து செல்வம் வந்து வளரவும் வளரும். போகணும், போகும், போகிற மாதிரியே வரணும். அப்படி அது அப்படி அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த ஃப்ளோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சுழற்சி அப்படி இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் செல்வத்துக்கும் மதிப்பு, அதனால் வந்து நமக்கும் பயன். வெறும் செல்வமாக செல்வத்தை வச்சுட்டு இருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பணமாக அடுக்கி வச்சுருந்து என்ன பண்ண போகிறோம் இல்லைங்களா? அந்த பணம் நம்முடைய வாழ்க்கை தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணணும். நம்முடைய வாழ்க்கை தேவைகளை மட்டும் இல்லை, நம்மிடம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நம்மை சுற்றி இருக்கவர்களுடைய வாழ்க்கை தேவைகளையும் பூர்த்தி பண்ணணும். அதற்கு தான் செல்வமே, சரிங்களா? அப்போது இந்த செல்வம் வந்து இப்படி செல்லக்கூடிய தன்மை உள்ளதுனால அந்த செல்வத்தை நான் என்கிட்டே கொஞ்சம் வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அதற்கு ஒரு உபாயம் சொல்கிறாரு. என்ன, அதை உன்னோட சேர்த்து கட்டி வச்சுக்கணும் அப்படின்னா எந்த காரியத்தையும் அந்த காலத்தில் செய்ய பழகு. இதை நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. குழந்தைங்களை சின்ன பருவத்திலே பழக்கி கொடுத்துடணும். அதாவது பாரதி சொல்வார்ல, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின் கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. அதை ஒரு பழக்கமாக ஒரு குழந்தைங்களுக்கு வந்துடணும். அப்படி பழக்கப்படுத்திடணும். காலை அது வந்து குழந்தைங்க பள்ளிக்கூடம் விட்டு வந்தாங்கனாக்கா உடனே கை கால் முகம் அலம்பணும். அலம்பிட்டு சுவாமிக்கு வந்து நமஸ்காரம் பண்ணணும். சாமிக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு வந்து படிக்க உட்காரணும். அந்த குழந்தைங்களோட வயதுக்கு தகுந்த மாதிரி அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ 1.5 மணி நேரமோ அந்த இடத்துல உட்காரணும்னா உட்காரணும். படித்து முடிச்சிட்டோம், இன்றைக்கி வீட்டு வேலையெல்லாம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு குழந்தைங்க சொன்னால் கூட அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் படிக்க வேண்டிய நேரத்தில் அரை மணி நேரத்தில் வேலை முடிஞ்சதுனால மீதி அரை மணி நேரம் வேறு ஏதாவது புத்தகத்தை எடுத்து வச்சு படின்னு சொல்லலாம். அந்த ஒரு மணி நேரம் உட்கார்ற பழக்கம் வரணும்.
அதே போல் காலையில் இத்தனை மணிக்கு எழுந்துக்கணும், இத்தனை மணிக்கு வந்து சாப்பிடணும், அந்த காலத்தோடு செயல்களை செய்வது தான் ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் வந்து குழந்தைங்களுக்கு குழந்தை பருவத்திலேயே வந்து சொல்லி கொடுத்துடணும். வளர்ந்துட்டா குழந்தைங்க வந்து நம்ம பேச்சை வந்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்தந்த சமயத்தில் இருக்க சூழ்நிலைகள் வேறு வேறு மாதிரி போயிடும். அது இந்த காலத்தில் ரொம்பவே கஷ்டம். அதனால் குழந்தைங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து அவங்களா யோசிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு பழக்கத்தை வந்து அவங்களுக்கு வந்து பழக்கி கொடுத்துடணும். அது வந்து ஒரு பெற்றோர்களாக நம்முடைய கடமை. அது அந்த பழக்கி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அவங்கக்கிட்ட வந்து வாழ்நாள் முழுதும் அப்படியே இருக்கும். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னு, சரிங்களா? அதுதான் இந்த குறளோட அர்த்தம். பருவத்தோடு ஒட்ட ஒழுகல். எந்த ஒரு செயலையும் அந்த காலத்தோடு செய்து பழகினீர்களே ஆனால் அந்த பழக்கம் உங்களிடம் செல்வத்தை கட்டி வைக்கும் திறமையை கொடுக்கும், அல்லது செல்வத்தை உங்களுடன் சேர்த்து வைக்கும் அப்படிங்கிறது தான் எளிமையான பொருள். அதனால் காலத்தோடு செயல் செய்யுங்க, குழந்தைங்களுக்கும் பழக்கி கொடுங்க. நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.